Vallalarுடைய வாயிலேருந்து வந்த வரி, எழுதின வரிலாம் சாதாரண வரி, சிறப்பு. ஆனால் என்ன நாம் அதை பண்ணக்கூடாதுன்னா, முன்பு இருப்பதை பழிக்கக்கூடாது. முன்பு இருப்பதை பழிக்கக்கூடாது. Vallalarே பழிக்கலை, நீங்கள் பழிக்கிறீங்களே. Vallalar என்ன க நயமாக சொல்கிறாருன்னு இவங்களும் சொல்கிறாங்க. அதை அவர் நயமாக சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, அறிவில்லைன்னு சொன்னால் அடிப்பான்னு சொன்னேன், அறியாமையில் இருக்கிறியப்பா அப்படின்னு சொன்னால் அடிக்க மாட்டான். Vallalar அந்த முன்னாடி இருக்கிற நூல்களை எல்லாம் அவர் பழிக்கலை, ஆனால் அதில் வெளிப்பட சொல்லவில்லை. சொல்கிறவங்களாம் சொல்கிறாங்க, அவர் விரித்து வெளிப்பட சொல்லவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இது அறியாமையில் இருக்கிறப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை. அவர் சொல்கிறது, Vallalar சொல்வது தவறில்லை. ஆனால் அதுக்காக இது தப்புன்னா, நான் ஆரம்ப காலத்திலேருந்து எனக்கு இந்த ப ஒரே நாள் Vallalar முதல்ல வந்தார், கலி அந்த உலகம் தோன்றும் போது முதல்ல வந்தார் அவர். அவர் எந்த நூற்றாண்டில் வந்தார், எவ்வளோ நூலை படித்தார்?